உழைப்பே உயர்வு தரும் என்று செயல்படக்கூடிய அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கடந்த காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்களில் இருந்து நல்லதொரு படிப்பினையை பெற்றிருப்பீர்கள். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்ற தெளிவு உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். நிதானம் இழந்த நீங்கள் செயல்பட்டதால் ஏற்பட்ட நஷ்டங்களில் இருந்து இப்பொழுது மீண்டு வெளியே வர முடியும். அதற்கான வழிகள் இந்த தை மாதத்திலிருந்து உங்களுக்கு பிறக்கின்றது. புத்துணர்ச்சி ஏற்படும். மனதிலே தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. எடுத்த காரியம் சித்தியாகும். தனலாபம் ஏற்படும். தெய்வ அனுகூலம் அமையும். மார்ச், மே, ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் திருமண விஷயங்கள், புது வீடு வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். புதிய நிலபுலங்கள் வாங்கும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் வகையில் மனமகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியை தரும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பர நெருக்கம், ஒற்றுமை ஏற்படும். இதுவரை விலகி இருந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே நெருங்கி வருவார்கள். குடும்பத்திலே நல்ல சுப காரியங்கள் நடைபெறும். எதிர்பார்த்த புத்திர பாக்கியம், புதிய வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிமையான சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். புதிய நட்பு மலரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஜனவரி, பிப்ரவரி, March, May, June, July, November மாதங்களில் எதிர்பாராத திடீர் தனயோகம் அமையும். குபேர சம்பத்து ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். சிலருக்கு தங்கம் வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த மாதங்களில் குடும்பத்திலே முன்னேற்றங்கள், வீட்டிற்கு தேவையான புதிய ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள், புதிய தங்க நகைகள், ஆடைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு புத்திரபாகியம் அமையும். சிலருக்கு பங்கு சந்தைகள் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். செய்யும் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். சிலர் சொந்த தொழில் துவங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். தேவையான பண உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த மந்த நிலை விலகும். இதுவரை வராத பாக்கி பணம் இப்போது வசூலாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், பதவி உயர்வு, வேலை மாற்றம், புதிய வேலை போன்றவை கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம் நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் நல்ல பலன்கள் நடக்கும். சிறந்த அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணவரவு, காரிய சித்தி, சுப செய்திகள், புதிய வீடு கிரகப்பிரவேசம் போன்றவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அனுஷ நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், பச்சை. அதிர்ஷ்டமான ஹோரை குரு, புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் கால பைரவர். தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும்.